வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடம் 6000 ரூபாய் பெறக்கூடிய பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கிறோம். இதுவரைக்கும் 17 தவணைகள் பெறப்பட்டவர்களுக்கு 18வது தவணை வழங்குவதில் சிக்கல் இருக்குதா இல்லையா, உங்க டீடைல்ஸை ஆன்லைன்ல நம்ம எப்படி செக் பண்ண போறோம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாக்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 17 தவணைகள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் 18வது தவணை எப்போது வழங்கப்படும் என்ற கேள்வி வந்துள்ள நிலையில் கிசான் சம்மான் நிதியானது 6000 ரூபாயை 3 தவணைகளாக பிரிக்கப்பட்டு 2000 வீதம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் மத்திய அரசு நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. 17வது தவணையானது ஜூன் 18ஆம் தேதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் 18வது தவணை அக்டோபர் மாதத்தில் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி eKYC ஆனது mandatory for PM Kisan Samman Nidhi registered farmers சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த eKYC வந்து OTP based தான். ஸோ இந்த eKYC வந்து நீங்க PM Kisan போர்ட்டலில் வந்து டைரக்டாக நீங்க வெரிஃபை பண்ணலாம். நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற CSC சென்டர்லையும் கூட போய் நீங்க பயோமெட்ரிக் பேஸ்டு eKYCயை வெரிஃபை பண்ணலாம். ஸோ நம்ம இப்போ ஆன்லைன்ல எப்படி நம்ம KYC verify ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். உங்க மொபைல் ஃபோனோ அல்லது லேப்டாப்போ அல்லது டெஸ்க்டாப்போ எதாக இருந்தாலும் கூகுள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு இங்கே நீங்கள் வந்து PM Kisan Samman நிதின்னு டைப் பண்ணுங்க. ஸோ இந்த PM Kisan Samman நிதிக்கு உண்டான லிங்க் இங்கே கொடுத்துக்கிறாங்க, pmkisan.gov.in. இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. ஸோ இந்த லிங்க்கை நான் வந்து ஓப்பன் பண்ணிடுறேன். இந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணதையும் PM Kisan Samman நிதியோட ஹோம் பேஜ் ஓப்பன் ஆயிரும். இங்கே 3 விதமான ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்க. நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன், இது வரைக்கும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு உண்டான ஆப்ஷன், eKYC கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நோ your status, கொஞ்சம் க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கனாலுமே வந்து நோ your status எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே இருக்கு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது நம்ம ஸ்டேட்டஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஸ்டேட்டஸை பார்க்கறதுக்கு இங்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது ஃபார்மர் நீங்கள் வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஃபார்மர் டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணிட்டு இங்கே கொடுத்துக்கிற கேப்சா கொடுத்துட்டு OTP மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோனுக்கு ஒரு OTP வரும், 4 டிஜிட். அந்த கோடை என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸை செக் பண்ணலாம். ஸோ நான் என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ட்ரு பண்ணிட்டு OTP மேலே கிளிக் பண்ணிக்கிறேன். என்னோட டீட்டெயில்ஸ் இங்கே வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்துடுச்சு. நம்மளோட டீடைல்ஸ் எல்லாமே இங்கே வந்துடுச்சு. அதே மாதிரி எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் சீடிங் எஸ், eKYC பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எஸ்ன்னு இருக்கு. இந்த eKYC எஸ்ன்னு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 18வது தவணை வருவதில் எந்தவித சிக்கலும் இல்லை. அதே போல் ஆதார் பேங்க் அக்கௌண்ட் சீடிங் ஸ்டேட்டஸும் எஸ்ன்னு இருக்கணும். லாஸ்ட் KYC எப்போ கம்ப்ளீட் ஆகிக்கிற டீடைல் இங்கே கொடுத்துக்கிறாங்க. 23/12/2023க்கு தான் eKYC நம்ம வெரிஃபை பண்ணிட்டோம். அதே போல் பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் இங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ 17 இன்ஸ்டால்மெண்ட்டு அக்கௌண்ட்டுக்கு வந்துடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்ததுன்னா மட்டும்தான் 18வது தவணை வருவதில் சிக்கல் இருக்காது. அதே போல் 17வது தவணை எப்போ கிரெடிட் ஆகிருக்குதோ அந்த டீட்டெயிலு இங்கே கொடுத்துட்டாங்க. நம்ம eKYC இது வரைக்கும் வெரிஃபை பண்ணாதவங்க எப்படி வெரிஃபை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, eKYC மேலே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதையும் இது வந்து full and full OTP based தான். இங்கே வந்து உங்களோட ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணணும். என்னோட ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு சர்ச் மேலே நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதையும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா eKYC is already டன்னு வந்திருக்கு. யார் யாருக்கு இந்த மாதிரி வருதோ அவங்க eKYC மறுபடியும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே ஆல்ரெடி டன்னு வந்திருக்கு. யாருக்கு வந்து வெரிஃபை ஆகலையோ அவங்க eKYCயை கட்டாயம் செய்ய வேண்டும். eKYC செய்தால் மட்டுமே பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதியின் 18வது தவணை உங்க வங்கி கணக்குக்கு வரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதியின் 18வது தவணை பெறுவதற்கு eKYC கட்டாயம் செய்ய வேண்டும். ஸோ eKYC செய்வதற்குண்டான கடைசி தேதியை ஜூலை 31 வரைக்கும் தான் வச்சிருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் eKYC பண்ணியாச்சு அப்படின்னா 18வது தவணை தொகை வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.